வணக்கம் நண்பர்களே, நம் வாழ்வில் பிரிக்க முடியாத ஒரு அங்கம் தங்கம். ஆடம்பரத்தின் அடையாளமாக, முதலீட்டின் ஆதாரமாக, கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக தங்கம் எப்போதும் நம்மை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஆனால் இந்த தங்கத்தை பற்றி நாம் அறியாத பல சுவாரஸ்யமான வியப்பூட்டும் ரகசியங்கள் இருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், தங்கம் பற்றிய சில ஆச்சரியமான தகவல்களை இந்த வீடியோவில் அறிவோம். முதலில், தங்கம் எங்கிருந்து வந்தது? பெரும்பாலானோருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னவென்றால், தங்கம் பூமியில் உருவானதல்ல. பில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு நியூட்ரான் நட்சத்திரங்கள் மோதியபோது ஏற்பட்ட பயங்கர வெடிப்புகளிலிருந்து, அதாவது சூப்பர் நோவாக்களிலிருந்துதான் தங்கம் போன்ற கனமான உலோகங்கள் உருவாகின. அந்த விண்வெளி புழுதிதான் காலப்போக்கில் பூமியில் வந்து சேர்ந்தது. வியப்பாக இருக்கிறதா? தங்கம் ஒரு தனித்துவமான உலோகம். இது ஒருபோதும் துருப்பிடிப்பதில்லை, நிறம் மாறுவதில்லை. அதனால்தான் மின்னும் அனைத்துமே பொன்னல்ல என்ற பழமொழி வந்தாலும் தங்கம் எப்போதும் பளபளப்பாகவே இருக்கும். மேலும் தங்கம் மிகச்சிறந்த மின்கடத்தி. மின் சாதன பொருட்கள், செல்போன்கள் போன்றவற்றிலும் மிக குறைந்த அளவில் தங்கம் பயன்படுத்தப்படுகிறது என்பது ஆச்சரியமான உண்மை. 900 கிலோ பழைய செல்போன்களிலிருந்து சுமார் 4 கிலோ தங்கம் வரை பிரித்தெடுக்க முடியும் என ஒரு ஆய்வு கூறுகிறது. பண்டைய காலங்களில் சில கலாச்சாரங்களில் தங்கத்தை விட வெள்ளிதான் அதிக மதிப்புள்ளதாக கருதப்பட்டது. எகிப்தியர்கள் தங்கத்தை கடவுளின் மாமிசமாக கருதினர். பிரமிடுகளில் உள்ள தங்கப் பொருட்களே இதற்கு சான்று. தங்கம் பல ஆயிரம் ஆண்டுகளாகவே செல்வத்தின் அடையாளமாக இருந்து வருகிறது. ஆனால் ஒரு சிலருக்கு தங்கம் என்றாலே ஒருவித ஒவ்வாமை, பயம் ஏற்படும். இந்த நிலைக்கு ஆரோஃபோபியா என்று பெயர். இந்தியாவில் பல நூற்றாண்டுகளாக தங்கம் ஒரு முதலீடாக இருந்து வருகிறது. நாம் ஹால்மார்க் முத்திரை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். இது தங்கத்தின் தூய்மையை குறிக்கிறது. 24 கேரட் தங்கம் என்பது சுத்தமான தங்கம். ஆனால் நகைகள் செய்யும்போது மென்மையை தவிர்க்க செம்பு போன்ற மற்ற உலோகங்கள் கலக்கப்படுகின்றன. 22 கேரட் தங்கம் என்பது 91.6% தங்கம் கொண்டது. இன்று தங்கம் வாங்குவது முன்பை விட எளிதாகிவிட்டது. சில இடங்களில் தங்க ஏடிஎம்கள் கூட இருக்கின்றன. ஆம், நீங்கள் பணம் எடுப்பது போல தங்க நாணயங்களையும் தங்க கட்டிகளையும் ஏடிஎம்களில் வாங்கலாம். தங்கம் வெறும் அழகு சாதனம் மட்டுமல்ல. நம் முன்னோர்கள் தங்கம் அணிவதற்கு பின்னால் சில அறிவியல் மற்றும் மருத்துவ காரணங்கள் இருப்பதை கண்டறிந்தனர். தங்கம் உடலின் வெப்பநிலையை சீராக்குகிறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்குகிறது, நரம்புகளை பலப்படுத்துகிறது என்றும் நம்பப்படுகிறது. எதிர்காலத்தில் தங்கத்தின் பயன்பாடுகள் மேலும் வியக்க வைக்கும். விண்வெளி ஆய்வுகளில், மருத்துவத்துறையில் புற்றுநோயை கண்டறிய, அழகு சாதன பொருட்களில் என பல துறைகளில் தங்கம் தொடர்ந்து முக்கிய பங்கை வகிக்கும். தங்கம் வெறும் உலோகம் மட்டுமல்ல, அது வரலாறு, அறிவியல், கலாச்சாரம் மற்றும் முதலீடர் என பல பரிமாணங்களை கொண்டது. நாம் அறியாத பல ஆச்சரியங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை அறிய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.